Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog ஆக்சுவலாக வந்து டியூஸ்டே அதுவுமே எடுத்ததுங்க. எனக்கு இந்த டே எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். கொஞ்சம் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது. என்ன அப்படின்ற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க, இப்போ vlog-ஐ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். ருத்வினுக்கு வந்து ஹாஃப் இயர்லி எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ வந்து தம்பியை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு தான் வந்து ஆக்சுவலாக வந்து vlog-ஏ வந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. மகிழனையும் கிருஷ்வாவும் வந்து ஜாலியாக விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் இன்னும் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிக்கல. கிருஷ்வா ஆக்சுவலாக பாப்பாவோட ஒரு 10 மந்த் வந்து முன்னாடி பிறந்தவன். ஸோ வந்து நெக்ஸ்ட் இயர் தான் வந்து தம்பியும் அவங்களும் ஸ்கூலுக்கு வந்து சேர்த்துவாங்க பாப்பாவுக்கு. ஆனால் இப்போயே ஒரு ஆசை, டெய்லியும் ஸ்கூலுக்கு போகணுன்னு சொல்லிட்டு அந்த பேகு லஞ்ச் பேக்கையும் போட்டுட்டு வீட்டை ஒரு சுற்றி சுற்றி வந்துடுவா. வந்தோடனே நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டேம்மா அப்படின்னு சொல்லுவாள். நம்ம ஏதாச்சும் சொன்னோம் அப்படின்னா உடனே கோவம் வந்துடுது. நீ என்னை திட்டிட்டி இல்லை, போ, பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாள்.
வண்டி எடுத்துகிட்டு போறியா? எங்கே போகிற? ஸ்கூல் பேக்கெல்லாம் வச்சுருக்க, எங்கே போகிற?
ஸ்கூல்
ரித்வனா ஸ்கூல் பேக் எடுத்துகிட்டு போனால் நீயும் ஸ்கூல் பேக் எடுத்துகிட்டு போறியா? ம். குட் மார்னிங் சொல்லப்ப கரெக்டாக. Good morning. என்ன கட்டை பை, இந்த பை, அந்த பையன்லாம் வர
மீன் இந்த தோசை வச்சிரு.
எதுக்கு? இன்றைக்கி என்ன மீன்? இன்றைக்கி என்ன திடீர்னு மீன்?
ஊருக்கு போகிறேன். இந்த தோசை.
மணி வந்து சென்னைக்கு டியூட்டிக்கு போகிறேன் அப்படின்றதுக்காண்டி வந்து அங்கே இருக்க திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துட்டாருங்க. போர்வை இதெல்லாம் வந்து துவைச்சி எடுத்து காய வை, எனக்கு நான் ஈவினிங் நான் நைட்டுக்கு வந்து போகையில் வந்து எல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் மிஷினில் போடுறதுக்காக எடுத்து போடுறேன். எனக்கு தெரியாது, எப்படியே துவைச்சி கொடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
மிஷினில் கொண்டு போய் தான் போகணும். நான் போய் கல்லில் டம்மு டம்முன்னு அடிக்கிறது.
ஆமாம்,
மீன் இப்போ சமைக்கிறக்கா?
சமைக்கிறதுக்கு தான். நைட்டு 8 மணிக்கு போவேன்.
8 மணிக்கா ட்ரெயினா பஸ்ஸா?
பஸ்ஸு தான்.
எங்கே போகிறேன்னே சொல்லலை.
எங்கே போனாலும்
சென்னை போகிற அப்படிங்க. மணி வந்து டியூட்டிக்காக நான் அடுத்த ஒரு 15-20 நாளைக்கு வந்து மணி வந்து சென்னையில் டியூட்டி 18 நாள்.
18 நாள்.
விலாகில் வந்து மணி மிஸ் பண்ணுவார், நாங்களும் மிஸ் பண்ணுறோம். இல்லை சொல்கிறேன். அதே என்ன திண்ணீரா மாத்திரையா?
மாத்திரை மாத்திரை 18 நாட்கள்.
ஆ மாத்திரை எதுக்கு?
அடுத்த வருஷம் தான் வருவேன். சொல்லப்போனால்
ஆ அடுத்த வருஷம் தான் வரும் அப்படியே.
2025 3ஆம் தேதி 4ஆம் தேதி வாக்கில் தான் வருவேன்.
ம். எந்த மாதம்னு சொல்ல? அடுத்த வருஷம்னா ஜனவரி 3ஆம் தேதி தான் வருவாருங்க.
ஜனவரி ஜனவரி ஜனவரி. ஆமாம்,
பாப்பாட்ட சொல்லு, மகிழினிகிட்ட சொல்லு,
மகிழினியும் பார்த்துக்கோ, மகிழினி கிட்ஸ் வேறையும் பார்த்துக்கோ, தீவினியும் பார்த்துக்கோ.
ரித்து விலாக்ஸையும் பார்த்துக்கோ.
பாப்பா புது சைக்கிள் உனக்கு இல்லையா?
எனக்கு
கீழே விழுந்துச்சா?
பெரிய சைக்கிள்னால கீழே விழுந்துருவாளாமா. அது சொல்ல புரியலையா?
இந்த புள்ள பாவம்டா, விட்டு கொடுக்க மாட்டான். அவன் விட்டே கொடுக்க மாட்டான்டா. இவன் எதா இருந்தாலும் இந்த புள்ள அண்ணனுக்குன்னு சொல்லி கொடுக்கும்.
அவன் தான் கொடுக்க மாட்டேன்.
அவன் கொடுக்கவே மாட்டேன். ஆ கிச்சா கூட கொடுத்தானா, அவ கொடுக்க மாட்டான்.
ம்.
ஆமாம்,
பாப்பா, அப்பா சென்னை போகிறேன், அழுகக்கூடாது. அழுவியா?
உடனே உடனே அழுகுது.
அழுவியா?
என்னன்னு அழுவ?
அப்பா வேணும்னு அழுவியா? சரி, அழுகக்கூடாது. சென்னைக்கு போகிறேன்,
நீ பெரிய பிள்ளை ஆயிட்டில, பாப்பா சின்ன பிள்ளையா இருக்கையில போனதா?
அழ மாட்டேல? ம்
என் வீடு பால் காய்ச்சுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி போயிட்டு வந்தேன். அப்போ வந்து மகிழினி 10 மாதம் பொண்ணு.
சரி சரி பாப்பா, அழுகக்கூடாது.
ஆடாடாடாடா, சுச்சு ஐயோ, எப்படி அழுகியா வரும்?
அழுகையா வருமா?
வா, கையை எடுத்துட்டு பேசு.
சரி,
சரி, சென்னை போதாம்மா, என்ன வேணும்னு சொல்லு, வாங்கிட்டு வரட்டும்.
உனக்கு என்ன வேணும் சொல்லு, வாங்கிட்டுறேன். ஒரு பொம்மை குட்டி வாங்கிட்டுறவா?
கையை எடுத்துட்டு பேசினாதான் வாங்கி தரும் பொம்மை உனக்கு.
பொம்மை குட்டி
என்னென்ன வேணும்? ரூல் பென்சில் என்னென்ன வேணும்? பேக் வேணும்ல ஸ்கூலுக்கு போக.
கை வைக்கக்கூடாது.
ம்.
மணி எடுத்துகிட்டு வந்திருந்த மீனை வந்து இன்றைக்கி சிம்பிளாக வந்து மீன் குழம்பு, அது கூட வந்து மீன் வறுவல் தாங்க செய்ய போகிறேன். மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் வந்து எல்லாத்தையும் வந்து குழம்புல வந்து கொஞ்சம் அதிகமாகவும் வறுவலில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் செய்வேன். ஏன்னா குழம்புல இருக்க மீன் வந்து பிள்ளைங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றதுக்காண்டி. மகிழினி கிட்ஸ் வேர்லேயும் வந்து நான் மெட்டர்னிட்டி பார்த்திங்கன்னா அடுத்த புது கலர்ஸஸ்லாம் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். யாராச்சும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மகிழினி கிட்ஸ் வேர் பேஜை வந்து ஃபாலோ பண்ணி செக் பண்ணி பாருங்கள். என்னோட அந்த ஃபோட்டோஸ் எடுக்கிற வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு திரும்பி நைட் டின்னர் சமைக்கிறதுக்காக வந்துட்டாங்க. கொஞ்சம் மீன் மட்டும் மசாலா தடவி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தாங்க. தம்பி வந்து ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் ரித்வினுக்கு போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து போட்டு தர முடியல. அதனால் வந்து சரி நைட் டின்னருக்கே செஞ்சு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து செய்ய போகிறேன். எண்ணெய் பாக்கெட் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்லிப் ஆயிருச்சு. ஒரு ஓரத்தில் வந்து உடஞ்ச மாதிரி இருந்துச்சு. கையோட வந்து அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பாக்கெட்டில் அந்த பவுல்லேருந்து எடுத்து நான் பாட்டிலில் வந்து மாற்றிக்கிட்டு இருக்கேன். மணியும் வந்து நைட் டின்னர் வந்து சாப்பிட்டுட்டு வந்து நான் அடுத்து அவரும் வந்து கிளம்பிடுவார்.
பவுடர்லாம் அடிக்கிற, அப்புறம் சாப்பாடெல்லாம் இன்னும் டைம் ஆச்சு. எத்தனை மணிக்கு கரெக்டாக பஸ்ஸு? 9 மணிக்கா?
8:30க்கு வரும்.
எங்கன போய் ஏறணும்? ஒட்டன்சத்திரமா?
ஆமாம்,
பேகு
எல்லாம் எடுக்கணும். எல்லாத்தையும் எடுத்துருக்கீ மீனா? யூனிஃபார்ம்லாம் எடுத்துருக்கியே.
ஏ
அப்பா சென்னைக்கு போகுது.
என்னது சென்னைக்கு போகுது? நீயும் போறியா கூட? வேணா. ஏன் அம்மா கூட தான் இருப்பியா? அம்மா பிள்ளை.
அழமாட்டேல?
நான் அழுவன்ல.
அம்மா அழுகுமா? பாத்தியா ஃப்ராடு.
அம்மா அழுகிறேன், அப்பா ஊருக்கு போகுதுன்னு. காஞ்சிருச்சா போர்வைலாம்?
ஏன் இப்படி கெட்டியான போகிற லைட்டாக இந்த அதெல்லாம் கண்டுச்சு.
ஈரமாக தான் இருக்கா? ஆ, கட்டப்பை மேலேயே இருந்துச்சு.
கட்டப்பை தேவை புக்கில் வச்சுக்க.
ம் லே அப்பா ஊருக்கு கிளம்பிருச்சு. பவுட்ரு பெறாது. ஊருக்கு போகுதுன்னு கவலை இருக்கா?
எங்கே போகிறது தெரியுமா? எந்த ஊர் சொல்லு?
திருச்சி.
எங்கே போகுது?
திருச்சி.
திருச்சியா? சென்னைக்கு போகுது.
இப்ப எதுக்குப்பா இந்த பேண்ட் போட்டு போற?
வேற எதாவது போட்டு போகிறது.
வேற பேண்ட் போட்டுமா?
நைட்டு பஸ்ஸில் தான் தூங்கிட்டு போகிறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ
மழை எல்லாம் அங்கே இருக்குன்றாங்க. எப்படி மழையில?
மழையெல்லாம் நின்றுச்சு. இன்னெல்லாம் மழையெல்லாம் இல்லை, சும்மா சொன்னேன்.
இன்னும் மழை இல்லையா? டிசம்பர் கோட்டா முடிஞ்சு சென்னையில்.
ஆமாம், டிசம்பரில் சென்னை சூப்பராக இருக்கும். மழை வெயில் தெரியாது, மே மாதம் வெயில்.
மே மாதம் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும் உனக்கு.
ஐயோ.
ம்
அப்பா திருச்சிக்கு தான் போறேன்.
பேக்கிங் ஒர்க்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாருங்க. ட்ரெஸ்ஸு, யூனிஃபார்மு, அவருக்கு அங்கே போய் தங்க வேண்டியதுக்கு எல்லாமே பொருளெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். சோப்பு, சீப்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். எது மறந்துருக்கனா என்னன்னு தெரியல, ஞாபகப்படுத்தி பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் சொல்லிட்டு இருந்தார். நீயும் ஞாபகப்படுத்தி பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி பாய் சொல்லுங்க அப்பாவுக்கு.
ஹாய்
யாரை கொண்டு விடுவா? யாரை கொண்டு விடுவா?
முருகேசன்.
அப்பாட்ட சொல்லிட்டு போ.
ம்
எல்லாம் மறக்காம எடுத்து வச்சுட்டியா?
டீ
தெரியல, நீ போட்டு ரிமோட் அங்கே இருக்கு.
அம்மா.
சரி போய்ட்டு.
சரி பாய் சொல்லிடு. பாப்பாவுக்கு பாய் சொல்லுங்க.
பாய்.
பாப்பாவுக்கு ஒரு முத்தம் கொடுத்துருங்க. போங்க, ஒரு முத்தம் கொடுத்துருவாங்க. ருத்தி நீயும் கூட.
இப்போ என்ன வேண்டுற? என்ன வேணும் சென்னையிலேருந்து?
இப்போ என்ன வேணும்னு சொல்லி வாங்கிட்டு வரட்டும்.
சரி போய்ட்டு.
சரி பாய். இந்த டைகர் கூட உனக்கு பாய் சொல்லுது.
சரி, நான் அப்படியே போகிறேன். அங்கே பஸ் வந்துடும், அங்கே போய் ஏறிக்கிறேன்.
ம் யார் வராங்க கொண்டு வந்து விட?
இல்லை, அந்த இதில் போய்க்கிறாங்க.
நடந்து போய்க்கிறியா?
ஏ அங்கே தானே இது மேனேஜர் பஸ்ஸில் போய்க்கிறேன்.
ம் சரி பாய்.
சரி பார்ப்போம்.
ஆ எல்லாம் எடுத்து வச்சிட்டில? சார்ஜர், காசு. ரித்வின் எப்பயுமே வந்து பெருசாக எடுத்துக்கவே மாட்டாங்க. சரி போனால் போங்க அப்படின்ற மாதிரி இருப்பான். ஆனால் ரித்வினும் சரி பாப்பாவும் சரி நான் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நினைப்பாங்க. ஆனால் இந்த வாட்டி என்னன்னு தெரில, மணி வந்து கிளம்பணுன்னா ரித்வின் வந்து திடீர்னு பின்னாடி வந்து அப்பா போயிடுச்சாமா அப்படின்னு கேட்டான். இன்னும் இல்லைடா பாரா போயிட்டுருக்காரு அப்படின்னோடனே உடனே அவனுக்கு ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. அப்பா ஊருக்கு போதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரி வீட்டுக்குள்ளே போ, அப்பா ஊருக்கு போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்டு நான் வந்து வெளியே நின்றுட்டு இருந்தேன். வந்து கிளம்பிட்டாருங்க சென்னைக்கு. ஸோ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
மேக்ஸிமம் அவர் இப்படி கொஞ்சம் லாங் ஒரு 20 கரெக்டாக ஒரு 19 நாள் ஆயிரும் மணி வந்து வர்றதுக்கு. ஆரம்பிச்சு இந்த பொங்கல் டைம் ஆஃபர் அதுன்னு லான்ச் பண்ணலான்ட்டு இருந்தோம். அந்த மாதிரி டைமிங்கில் அவருக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. சரி போயிட்டு வரட்டும், நமக்கு வேலையும் முக்கியம் இல்லை. எப்படி சொல்கிற, கொஞ்சம் எனக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது சொல்லப்போனால். ஒரு நாள் டியூட்டி ஒரு நாள் ரெஸ்ட்டு, எனக்கு அவர் கூடயே இருக்க மாதிரி ஒரு ஃபீலு. திடீர்னு ஒரு 20 நாள் வந்து டியூட்டி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சரி பார்த்துக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஓகே, பிள்ளைங்களையும் போய் அடுத்து தூங்க வச்சுட்டு எனக்கு கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்குது. என்னோடய வேலையும் பார்த்துட்டு நம்ம அப்படியே வந்து தூங்க வேண்டியதுதான். ஓகே, நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.
ஹாய்ங்க.
பாய்.
என்னடா சென்னை வந்துட்டே நினைக்கலாம். சென்னையே போகலைங்க. சென்னை போகிற மாட்டம் தான் இருந்தது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் கொஞ்சம் மாற்றங்கள் ஆயிடுச்சு. நான் தான் போக வேண்டியதாக இருந்துச்சு சென்னைக்கு டியூட்டிக்கு. எனக்கு பதிலாக இன்னொருத்தர் போகிறேன் அப்படின்ட்டாரு. அவருக்கு வந்து சென்னையில் ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதனால் நாம் வந்து போகல. எனக்கு இது மதியானமே தெரியும், இருந்தாலும் சொல்லலை. அது அதான் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டோம்ல. ப்ராங்க் பண்ணியிருக்காங்க. நம்ம ஒரு ரூபாயாவது பக்காவாக பண்ணணும் அப்படின்றக்காண்டி தான் இந்த ப்ராங்க்கு எடுத்துகிட்ருக்கேன். அவங்களுக்கு தெரியவே தெரியாது நான் சென்னைக்கு போகலன்றது தெரியவே தெரியாது. போயிட்டு ரோட்டில் நின்றுட்டு ஒரு அரை மணி நேரம் நின்றுட்டு திரும்பி வந்துட்டேன். பார்ப்போம் அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்றது. கொஞ்சம் லைட் வெளிச்சம் இருக்காது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அங்கிட்டு போனால் லைட் வந்துடும். பேக் அங்கே வச்சுருக்கேன், இப்போ எடுத்துக்கோ. எப்படி தூங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். போய் கதவை தட்டிட்டு என்னடா வந்துட்டேன் அப்படின்னு சாக்காவாங்க. என்னடான்னு கேட்டால் நாளைக்கு வர சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. திரும்பி கிண்டல் பண்ணுவோம், என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். சரி
யாரு?
போடு லைட்டை.
ஏய் என்ன
நாளைக்கு வர சொல்லிட்டாங்க.
ஃப்ராடு? என்ன
போல இந்த பேக்
என்ன நடக்குதுங்க?
போலை.
என்ன பண்ணி
பிராங்க் பண்ணேன் உன்னை. பிராங்க் எத்தனை பிராங்க் பண்ணியிருக்கீங்க?
கொஞ்சமாச்சும் சென்ஸ் இருக்கா? இதுல பிள்ளைங்களை வேற பார்க்க பாய் சொல்லு உமா சொல்லுன்ட்டு பையத்திக்கிட்டு போயிட்டு பிராங்க் பண்ணி 10 மணிக்கு வந்து நிக்கிறேன். 9 நீ போய் எவ்வளவு நேரம் ஆகுது வீட்டுக்கு?
ஆக்சுவலாக ஆக்சுவலாக போகிற பிளான் தான், எனக்கு பதிலாக வேற ஒருத்தர் போகிறேன்ட்டார். மதியானமே
எதுக்குடா பேக்கெல்லாம் எடுத்து வச்ச?
அப்புறம் தானே நம்புவீங்க.
உன்ன மாதிரி இருக்கக்கூடாது. உங்க மம்மி டாடி எல்லாருமே போயிட்டேன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. நான் பாரு இப்பதான் ஆஃப் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் கூட இல்லை, இந்த மாதிரி ஃபேனே கூட ஸ்லோவா சுத்துது. சரி போய் படுப்போம், தூக்கம் வரல ஏன்ட்டு போய் படுக்கலான்னு போனேன்.
ஆச்சா நல்லா இருந்துச்சு. என்ன
போன வந்த என்ன?
ஏய் நடந்தது என்ன தெரியுங்களா? போகிறதா பிளான், நான் தான் போகிறதா பிளானு.
சரி.
எனக்கு பதில் இன்னொருத்தர் போகிறேன்ட்டாரு. அவர் எங்கள் சென்னையில் வேலை இருக்காமா, அதனால் அவர் போகிறேன்னாரு.
ஆ
சரி போயிட்டாங்க நான் அப்படின்ட்டேன். நம்ம வந்து அடுத்து பிப்ரவரியில் போனால் போதும், ஜாலியாக.
ஃப்ராடு என்ன அனுப்பி வச்சுட்டு ஐயோ ஊருக்கு போயிட்டானே ஊருக்கு போயிட்டானே ஊருக்கு போயிட்டானேன்னு.
வருத்தப்பட்டீங்களா? வருத்தப்பட்டீங்களா? ஆமாம், எத்தனை பிப்ரவரி தான் அடுத்து.
நீ எப்பதான் போவ? நான் அடுத்த பிப்ரவரியா? பரவாயில்ல. நான் உண்மையா என்ன நினைச்சேன் தெரியுமா, நீ போயிட்டே இந்த மகிழினி கிட்ஸ் இருக்கு ஆஃபர் வேலை போடணுமே, என்ன பண்றது, ஐயோ வீடியோ எல்லாம் எடுக்கணுமே, என்ன பண்றதுன்னு கவலைப்பட்டேன்.
ஜாலியா பாருங்கப்பா, எதுக்காண்டி எதுக்கு ஃபீல் பண்ணியிருக்கு பாருங்க. மயிலினி கிச்சர். எனக்குமே பயம், இப்போ எவ்வளோ வேலை இருக்கே நம்ம போகிறோமே அப்படின்னு ஒரு வருத்தம் இருந்துச்சு. சரி பரவாயில்ல, கடவுளாக பார்த்து
டைம் என்னன்னு பாருங்க, எத்தனை மணிக்கு போன? 8:30க்கு போன.
பத்தாச்சு. ஏய் 8:45 தான் போனேன்.
8:45க்கா?
ஒரு மணி நேரம், 3/4 மணி நேரம் இருந்தேன். அவன்
எங்க நான் உட்காந்துருந்த?
முருகேசன் வந்து அவனோட உட்காந்து பேசிக்கிட்டு
காணா சாமி.
என்ன ரோட்டில் கேட்டாங்க, என்ன சென்னைக்கு போறியா சென்னைக்கு போறியான்னாங்க. ஆமாம், அப்படி ஆமாம் ஆமான்னு தான் சொல்ல முடியும். பேக்கோட நின்றுருந்தா என்ன சொல்லுவாங்க, என்ன ஊருக்கு புறப்பட்டியா ஊருக்கு புறப்பட்டியானாங்க. ஆமாம் ஆமாம் போகிறேன் அப்படின்ட்டு.
எத்தனை பேர்த்த ஏமாத்திட்டு வந்திருக்க.
என்ன பண்ணுற, உங்க ஒரு ஆளுக்காண்டி எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஏமாத்திருக்கேன் நான். சரி
மணி பண்ணது சரியான ஏமாத்துத்தனம்.
என்ன இதுதான் ப்ராங்க். சரி ஓகே ஓகே, எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.
நான் பாய் சொல்ல மாட்டேன், நீயே சொல்லு.
சொல்லுங்க, கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன்.
கஷ்டப்பட்டு எங்களை கஷ்டப்பட்டு காலைன்னு தோணி துவைக்க வச்சு சரி ஊருக்கு போறேன்னு சொல்லி ஆசையா மீன் குழம்பு மீன் வறுவல் க்ளீன் பண்ணி வச்சுட்டு வந்து
மீன் எடுத்ததெல்லாம் அதெல்லாம் உண்மையிலேயே போகிற மாட்டேன் தான் பிளான். அப்போல்லாம் பிளானு. அதுக்கப்புறம் ஒரு 1 மணிக்கு இருக்கும் அப்போ ஃபோன் வந்துச்சு. அந்த டயத்தில் சொன்னது. ஓகே பாய், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் சொல்லு. கோபம்.
உனக்கு பாய் சொல்லி நிறைய பாய் சொல்லிட்டேன்.